குழந்தை ஏற்கனவே அவளது வரைவு வேலை முடித்துக் கொண்டிருக்கிறாள். உனக்கு என்ன சாப்பிடணும்? ஓ, அவளுக்கு பான் கேக் வேணும். நீ அவளுக்கு அதை பார்த்து செய்வியா? எல்லாரும் ரெடியா? எனிட்டு மாவை பாழடிக்காத. இப்படிதான் புதன்கிழமை ரெடியா இருக்கா. அப்போ நானா? சரி, அவர் ரெடியா இருக்கிறார். ஆரம்பிக்கலாம். ஆகவே என் மாவு தயாராக உள்ளது. நான் பிராண்ட் செய்யப்பட்ட பான் கேக்ஸ் செய்வேன் என்று தெரிந்திருந்தது. இப்போது ஒரு குவியல் செய்து என் பெரிய மகள் தயவாக ஊட்டி விடுகின்றேன். ஆஹா, என்ன வாசனை! வாலா, தயார். இப்போது குளிர்ச்சியாக வேண்டும். குழந்தைக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என் பிடித்த மேபிள் சீரபையும் மேலே மேலும் வெண்ணெய் சேர்ப்போம். நான் விதவிதமான நிறமுடைய பான்கேக் உண்டு. குருத்தோடு அனைத்து வண்ணங்களும் உள்ள மாவு இருக்கிறது. அரை நீளம் வாராய் ஊற்று. வணக்கம். ஹலோ. ஓஸ், என்னால் முழுவதும் மாவு பூசப்பட்டு விட்டது. எல்லாம் சுதாரணமாக இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். நான் இப்போதே துடைத்து விடுகிறேன். சமைக்க தயாராக இருக்கின்றேன். இதோ முதல் பன்கேக் சிறப்பாக இருக்கிறது. ஒரு ஒர்னியக்காரன் இல்லாமல் வானவில் என்ன? ஓ, முடிந்து விட்டது. பாட்டி, உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? ஹூரே. ஓ, நான் என் கருப்பு நிறம் காணவில்லை. ஓ, இது இங்கு இல்லை. விஷயமா? அட, ஏற்கனவே இங்கே. நீ எனது வண்ணம் கொண்டு வந்தாயா? நன்றி. அருமை. ஒரு சில துளிகள் விடு. நாம் முடித்து விட்டோம். இப்போது நம்மை நிறமூட்டு ஊசியில் வைக்கிறோம். அதிலிருந்து வரைவது மிகவும் வசதியாக இருக்கும். இப்போது நான் ஒரு பயங்கரமாகவே பயங்கரமான சிலந்தி வலைத்தையும் ஒரு சிலந்தியையும் அமைத்து வருகிறேன். அடடா, எவ்வளவு அழகாக இருக்கிறது. அப்படி நல்லதாக இருக்கு. இந்த புரவலன்களை பார். இந்த தட்டில நல்வரத்தால் அலங்கரிக்கலாம். சரி, ஸ்ட்ராபெரி சீரப்பால் வலை பரப்பி என் அழகான புரவலன்களை வைப்போம். ஒரு சிறு காண்டம். வா வென்ஸ்டே, இது பயங்கரமானதும் ருசியாகவும் மாறியது. ருசியாக இல்லையா? மிகவும் இருசி. எல்லாரும் தயாரா? குழந்தை சூடாக இருக்கும்போது விரைவில் முயற்சி செய். அப்படிப்பட்டால் இங்கே என்ன இருக்கிறது? எல்லாமே எவ்வளவு அழகாக உள்ளது. ஓ, இவை உண்மையான சிலந்திகள் தானா? ஓ, நல்லவைகளா? ஓ, இது ஒரு பான்கேக். புதன்கிழமை என்னை திரும்பவும் பயமுறுத்த முடிவு செய்தது. இது தோற்றத்தால்லாமல் சுவை மிகுதியாக இருக்கலாம். எடுத்து உண்ணக்கூடிய புழுவெரித்தலிகள் அழகாகவும் பயமுறுத்துபவையாகவும் இல்லை. சுவையாக இருக்கின்றது. அடுத்தது என்ன? ஓ, முழு குழவகம் சீர பான் கேக்குகள். உம், இது சுவையாக இருக்க போகிறது. நாம் முயற்சி செய்ய வேண்டும். சுவை மிக இனிப்ப ஹூம் ருசி. அடுத்தது என்ன? ஆஹா, இது யூனிகார்ன் தோசை மற்றும் வானவில். ஹா ஏ, பறந்து போடி என் யூனிகார்ன், என் வாயில் பறக்கிறாய். ஹூம் மந்திரமாய்.
சரி சரி சரி.
யூனிகார்ன் பான்கேக்கள் வெற்றி பெறுகின்றன. வாழ்த்துக்கள் எனிட், வாழ்த்துக்கள். எனக்கு பிரெஞ்சு ஃப்ரைஸ் வேண்டும். நீ என்னால் அவற்றை செய்யுமா? நான் மிகவும் பசிக்கிறேன். ஓ குட்டி, கவலைப்படாதே. அனுபவமுள்ள நிபுணர்கள் சமையலறையில் பணிபுரிகிறார்கள். ஆம் பாட்டி, ஆம், அதுதான் சரி. ஏன், என்ன நடக்கிறது? ஓ வாருங்கள், நாம் எல்லோரும் தோலில் மூடப்பட்டுள்ளோம். நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க முடியுமா? ஓ ஏனிட், சூரியன், நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க முடியுமா? ஓ, நீ ரொம்ப அழகா இருக்கிற. உங்களுக்கு உதவி தேவைதானே? சரி, இதை புறம்பே எடுத்துடுவோம். ஒஃப், பாத்தியா? நன்றி பாட்டி. இப்போது நான் இதை ஒரு சிறப்பு கத்தியை பயன்படுத்தி நறுக்கப் போறேன். இதோ, எவ்வளவு அழகான உருளைக்கிழங்கு வளைந்தது. என் மனதில் ஒரு கேக் கிரேசியலியான யோசனை வந்தது. நான் வண்ணமான உருளைக்கிழங்குகளை செய்ய வேண்டும் என விரும்புகிறேன். குளிர்நிலை இல்லையா? நான் சில கண்ணாடி வண்ணங்கள் உள்ள உருளைக்கிழங்குகளை உருவாக்கப் போகிறேன். பாருங்கள், குழந்தை இதுவரை கண்டுள்ளதில்லை. தயார். இப்போது நாம் அதை வறுக்க வேண்டும். கொஞ்சம் அதிக எண்ணெய். இப்போது வாருங்கள், அதை வறுக்கலாம். குளிர்ச்சியானதாக இருக்கிறதா? எனக்கு இதை செய்வது எளிது. விரைவில் நான் ஒரு சமையல்காரராகி விடுவேன் என்று நினைக்கிறேன். என்னை ஓர் சமையல்காரன் தேவையில் கணிக்கவும். அஃது வண்ண கம்பளி நிறத்தில் இருந்தால் அப்பார்க்கவும். என் உருளைக்கிழங்களை தயார். நீ அவ்வளவு நல்லவர். இது மிகவும் நல்லதாக அமைந்தது. நான் ஏற்கனவே என் உருளைக்கிழங்குகளை பொறிட்டுக் கொண்டிருக்கிறேன். எனக்கு சாதாரண உருளைக்கிழங்குகள் கிடைத்தன. வண்ணமில்லாதவையாக இருந்தாலும் மிகவும் சுவையானவை மற்றும் மேல்முறுவலாக இருந்தன. நான் அதை நிறுத்தவே கஷ்டமாக இருக்கிறது. சில கெச்ச பூர்வம் சுவையானது. எனது உருளைக்கிழங்குகளும் ஏற்கனவே ஆயத்தமாகிவிட்டது. நீங்கள் அதை எடுத்து வைக்கலாம். இப்போது நான் அதனை வண்ணமிடப் போகிறேன். ஓப்ஸ், கொஞ்சம் மாசாகிவிட்டேன். கருப்பு எனக்கு செட் ஆகிவிடும். ஆனால் நான் இன்னும் புதிய ஸ்டைலுக்கு தயாராகவில்லை. நான் உருளைக்கிழங்கை கருப்பாக வைக்கவே நினைத்தேன், என்னை அல்ல. எனக்கு உண்மையான உருளைக்கிழங்குகள் வெப்பமான நரகத்திலிருந்து கிடைத்துள்ளன. இப்போது இறுதியாக செய்ய வேண்டியது மட்டும் தொட்டு. வாலா, நீங்கள் இது வெறும் கருப்பு உருளைக்கிழங்குன்னு நினைக்கல. வலது, இது கிளாஸ். பெண் குழந்தை, உருளைக்கிழங்குகள் தயாராக உள்ளன. வாயா, என்ன அழகான உருளைக்கிழங்கை. புதனன்று என்னை மீண்டும் பயமுறுத்த நினைத்தாள். ஆனால் எனக்கு இப்போது பயமில்லை. அது ஒரு குவியல் உருளைக்கிழங்குகள். வாவ், அருமையாக இருக்கிறது. நான் எதிர்பார்க்கவில்லை. ஆ, இங்கு என்ன இருக்கிறது? ஓ, இது சாதாரண உருளைக்கிழங்கு கேட்சப் கொண்டு. ஆனால் அதுவும் மோசமே இல்லை. ரொம்ப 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 சுவையா உள்ளது. ஆம், ரொம்ப ருசியானது.
ஆம், ஆனால் இது உடனே நிறைய கவனத்தை ஈர்க்கிறது. இது வானவில் முட்டைகோஸ். இந்த மாதிரி நான் கனவில் மட்டுமே பார்க்கிறேன். என்னுடைய பற்கள் மறைப்பது போலவே இருக்கின்றன, பாருங்கள். நான் நிறைய சாப்பிட்டு விட்டேன். ஆனால் வானவிழா உருளைக்கிழங்குகள் திருச்சிராப்பள்ளி. நன்றாக செய்திருக்கிறீர்கள் எனிட். நீங்கள் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளீர்கள். வாழ்த்துக்கள், சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். குழந்தை வரைதலை முடிப்பதில் இருக்கிறாள். என்ன இது இந்த முறை? அவள் ஒரு பர்கரை விரும்புகிறாள். அருமை. அனைவரும் தயாரா? நிச்சயமாக நாம் தயாராக இருக்கிறோம். நான் குட்டிக்கு வாழ்க்கையில் சிறந்த பர்கர் செய்ய போகிறேன். இப்போது பன்களை பொரிக்கவும், இனிப்பு தக்காளியை சேர்க்கவும், கட்டாயம் மாலை வடிவத்தில் நறுக்கவும். மேலும் நறுக்கிய மாமிசம். நறுக்கிய மாமிசத்திலிருந்து கட்லெட் செய்வது மிக பொருத்தமானது. அப்படி செல்றோம், நீங்க கட்லெட்டை உருடலாம். பன், பச்சை சாலட், பசுமையான கட்லெட், அதன் மேல் சீஸ், தக்காளி மற்றும் பன் அனைத்தையும் கவர் செய்கிறது. ஓரா, எனக்கு எல்லாம் தயார். ஆஹா, எனட், இது ஒரு சாதாரண சாண்ட்விச். என்ன பாராட்டாதே. எனக்கும் ஒரு யோசனை இருக்கிறது. இந்த பேண்ட்ஸ் நல்லா இருக்கின்றன, ஆனால் நான் இன்னும் சுவையான ஒன்றை பெறுவேன். டானட். அதன் மீது ஸ்ட்ராபெரி சர்பு சேர்க்கிறேன், இனிப்பாக. என் பர்கரில் முக்கியமான விஷயம் நிறைய இனிப்பு. குழந்தைக்கெல்லாம் புளிப்பு, இனிப்பு மற்றும் சுவையாண்டு நிறைந்தவை பிடிக்கும். நான் அதை செய்கிறேன். ஆம், பரபரப்பானவை மிகவும் முக்கியம். ஆகவே மாதுளையும் மட்டும் சேர்க்க வேண்டியது மட்டுமே உள்ளது. ருசியானது. எவ்வளவு ருசி மற்றும் இனிப்பு. ஆமாம், பாதி பார்க்க நான் சீனி வெடிகுண்டை என்னால் தான் சாப்பிட விரும்புகிறேன். இதை மூடு. ஆயத்தமாக இருக்கிறேன். ஆச்சரியமானது. ஓஹோ, ஓ, இங்கே எனது கருப்பு பன்ஸ் தயாராக உள்ளன. இப்போது இதன் மேல் சீஸ் போடுகிறேன். ஒரு சிவப்பு இறைச்சி பாட்டி. மேலும் சீஸ் வேண்டும், மேலும் இரத்தம் வேண்டும். அதுதான் சரி. கெட்சப். இப்போது இதை மற்றொரு பனுடன் மூடலாம். முடிவு அம்சங்களை மறக்காமல் செய்யுங்கள். சிப்ஸ், ஆனால் என் அளவுக்கு இல்லை. பர்கருக்கு அவை என் மிகப்பெரிய பர்கருக்கு அற்புதமான டாங்காக சேவை செய்யும். மூன்று. உள்வா. அவர் உங்களை எல்லாம் சாப்பிட மாட்டார். அவருக்கு வாயே இல்லை. என்னுடைய மார்மலேட் கண்களை எடுத்துக்கொள்ள விரும்புகிறீரா? ஹே, நான் அவற்றை மிகவும் விரும்பினேன். நன்றி. மூன்று. நீ எனக்கு மார்மலேட் கண்கள் கொடுத்தாய். அவை உனக்கு ஒத்து வரும். ஆனால் இப்போது எனக்கு அவை என் பர்கருக்காக அதிகம் தேவை. நான் ஒரு பொறுமையில்லா அழகான பர்கர் கொண்டுள்ளேன். சுவைக்க தயாரா? ஹம், பர்கர்கள் அருமையாக உள்ளன. எந்ததை நான் தொடங்க செய்வது? ஓ, நான் இந்த விசித்திரமானதை தொடங்குவேன். இது சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஓ, மிகவும் சுவையாகவும் உள்ளது. நன்றாக உள்ளது. அடுத்து என்ன?
சரி சரி, இந்த பர்கர் நான் வரைந்தது போல் உள்ளது. இது நிச்சயமாக நல்லதே. நாமும் முயற்சிக்கிறோம். ஈ, வெங்காயம். எனக்கு வெங்காயம் பிடிக்காது. நான் அதை மீண்டும் முயற்சி செய்ய மாட்டேன். உனக்கென்ன பிரச்சனை? ஓ, உண்மையில். சரி, என்னிடமிருந்து ஒரு இனிப்பு பர்கர் அல்லது? ஓ, மிக நல்லது. மிகவும் இனிப்பு மற்றும் சுவையானது. நான் தேர்வு செய்ய முடியவில்லை. வாங்க, வெற்றி புதன்கிழமையுடன் சேர்க்கப்பட்டது. மேலே கூட மர்மலேட் கண்கள். எனக்கு இது பிடிக்கும். புதன், வாழ்த்துக்கள். அது உன்னை மகிழ்ச்சியாக செய்வதா? வாவ், வாருங்கள். புதன், பற்கள் தெரிகும்படி பெரிதாக ஸ்ரீ. சரி, உனக்கு எவ்வளவு அழகான புன்னகை. எனக்கு கோகோ வேண்டும். நீ என்னைக்காக அதை செய்வாயா? எல்லோரும் தயாராக இருக்கிறார்களா? அருமை. எல்லாம் சுவையாக இருக்கும் என நம்புகிறேன். மற்றும் குழந்தை அது பிடிக்கும். யாரால் தொடங்கலாம்? ஆஹா, இப்போது நான் ஒரு வாணலியில் கோகோவும் பாலும் கலக்கப் போகிறேன். இது மிக சுவையாக தயாராக வேண்டும். கொஞ்சம் சாக்லேட் சேர்ப்போம். சாக்லேட் பானம். எனவே என் கோகோ எனது குடுவையில் மட்டுமே இருக்க முடியும். முகம் இப்போது நல்லது. இங்கே எவர் முதன்மை என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். பாட்டி, நீங்கள் உண்மையில் சிறந்தவர். ஆனால் நான் உங்களுக்கு தாழில்லை என தாரம் செய்யும். என்னிடம் மிகவும் சுவையான சாக்லேட்டுகள் உள்ளன. இப்போது ஒரு வெண்ணெயில் சில சர்க்கரை சேர்க்கிறேன். பின்னர் சர்க்கரை கொஞ்சம் மட்டுமே சேர்க்கிறேன், சரியா? இல்ல, நான் உங்களை கேட்கல பாட்டி. சரி, சேர்க்க பாக்கம் மிக்ஸ் சரக்கு கிடத்தனவா? ஓ, திறந்துடுங்கள். ஆச்சு, கொஞ்சம் வீணாகிட்டது. ஆனால் இது பரவாயில்லை, கோகோவிற்கு போதும். சரி, இதை பொழுதுபோக்க வெள்ளையாக மட்டும் விட முடியாது. இனி சில நிறங்களை சேர்க்கப் போகிறோம். மிகவும் அழகாக உள்ளது. மஞ்சள் கிரீமும் பயனாக இருக்கும். இப்ப நாம ருசிகரமான வரிகளை செய்வோம் மற்றும் வெளிச்சமான சிறுகணிகளை மறக்காதீர்கள். நாம் இதை கோகோவுடன் ஊற்றி விடுவோம். பிரிகலசி இல்லையா? என் கருத்துப்படி அது மிகவும் அருமையானது. குழந்தை மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். இன்னும் அதிகமான இனிப்புகளும் அலங்காரங்களும் சேர்த்து கொள்ளலாம். உங்களுக்கு பிடிக்கிறதா? ஏ, அற்புதம். வண்ண வரிசையுடன் காண்டல். நான் முடித்து விட்டேன். ஓ திங், நீ இந்த நிற பேதத்தை பார்த்தாயா? நான் யாருடன் பணிபுரிகிறேன் என்று நீ புரியிறையா? நான் எவ்வாறு கொகோவோ செய்யப் போகிறேன் என்று உனக்கு புரியலாம். நான் என்னை போல கருப்பு வண்ண கோகோவை என் பிரியமான குழியில் ஊற்றுவேன். ஒளிரும் அலங்காரங்கள் மற்றும் பாம்புகளை சேர்க்கவும். ஆனால் மார்மலேட் பாம்புகள் நாங்கள் அதிகம் பயமுறுத்த மாட்டோம். தயாரா? எல்லோரும் தயாராக இருந்தால் நாமும் முயற்சி செய்யலாம். குழந்தையே, நீ தயாரா?
ஆமாம், நான் எப்போதும் தயார்தான். எல்லாமே மிகவும் ஆர்வ தூண்டக்கூடியது போல் தெரிகிறது. இந்த கோகோ மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. இது கண்டிப்பாக என்றிடால் தயாரிக்கப்பட்டது. ருசியானது. ஓ, இது என் செல்லமான பாட்டியின் கோகோ. குவளை பார்க்கவும். ம், பாட்டியாரின் கோகோ எப்போதும் சுவையாக உள்ளது. ஓ, மீண்டும் புதன்கிழமை. விருப்பமான மண்டை ஓடுகள். வாருங்கள், சாப்பிடுவோம். ம், மால்மேற்றும் கோகோவும் இவை சுவையாக இருக்கின்றன. ஆனால் நான் ஒரு விஷயத்தை தேர்வு செய்ய வேண்டும். நான் இதை தேர்வு செய்கிறேன். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்?
அப்படியா? என்ன ஒரு அழகு அங்கே!
ஓ, இன்னைக்கு என்ன அருமையான நாள். நான் ரொம்ப அழகாவும் தனியாவும் இருக்கிறேன். Hello boys.
நீங்க அரியதானது எனக்கு இனி எந்த வழியும் இல்லை. நான் இளமையாகவும் புதியவராகவும் இருக்கிறேன். குறிப்பா அந்த மாதிரியான ஒரு அறைக்காரனுக்காக.
ஆண்கள், அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரின் வீட்டுக்கு போக வேண்டும். யாராவது அவர் எங்கு இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா? ஓ, அவர் விழுந்து விட்டாரு. சரி, அவரை நான் நேரடியாக தேடிக்கொள்கிறேன். வணக்கம் டான், உங்களுக்கு ஏதாவது காண்பிக்க வேண்டுமா? உனக்கு அது எப்படி இருக்கிறது? ஆம் ஆம், இதைதான் நீ விரும்பும் எலி மற்றும் பலூன்கள். உனக்கு அது பிடிக்கும் என்று நம்புகிறேன். இது உன்னை விரைவில் குணமடைய உதவும். என்ன? ஓ, மனசாட்சியே. மிகவும் ரசிக்கத்தக்க விஷயத்தில் நான் பள்ளத்துடைத்து போனேன். நான் போனில் பாடிக்கொண்டே இருப்பேன். ஏற்பாட்டிடத்தில் இன்று எவ்வளவு அருமையான நாள். நிறுத்து. அந்த மிருகத்துடன் எங்கே போகிறாய்? இது மருத்துவமனை. பெண்ணே, இங்கே மிருகங்கள் அனுமதிக்கப்பட மாட்டா. ராபிட்டை எனக்கு கொடுக்க வேண்டும். அப்படியே நீ ஒரு ஆண்டுக்கு காத்திரு. உன் பிரச்சனையை பற்றி என்ன?
என்ன, விலங்குகளை அனுமதிக்க முடியாதா? நான் என்ன செய்ய வேண்டும்?
என் விசுவாசமான ஸ்டீவியுடன் செய்.
நாய். எனது கையை பற்றி என்ன?
அது ரொம்ப பிடிக்காதா? இல்லை. ஆஹா, அந்த எண்ணம். நான் கண் பார்வையற்றவனாக நடிக்கக்கூடும். அப்பொழுது என் உயிர் தோழன் நாய் ஸ்டீவி கட்டாயம் ஒரு வழிகாட்டி நாயைப் போலவே காணாமல் போகும்.
முரேஸை பார்க்க வேண்டும். ஓ, எனக்கு தெரியும். ஹலோ.
என்ன? என்னை ஏன் நிறுத்துகிறாய்? ஒரு குரோதனை தாக்க முடிவு செய்தாயா? ஓ ஹா, நீ குரோதை, நீ போகலாம். சரி, அது அவ்வளவு அசிங்கமாக இருந்தது. ஓ, என் பந்து. ஓ ஸ்டீவி, இல்லை, கெட்ட பையா. அது சரி ஸ்டீவி, நீ எனக்கு கிடைக்கப் போகிறாய் இப்போது. நான் உன்னை பிடிக்க ஓடுகிறேன் என் நண்பா. ஒரு மாதம் இனிப்பு விதைகள் இல்லாமல் என்னிடமிருந்து நீ எங்கே ஓடுகிறாய்? இதை நீக்க முடியுமா? நானே உன்னை பிடிக்கப் போகிறேன். நான்கு கால்களுடைய நாய், வா, நிறுத்து. நீ குருட்டு இல்லை என்றால் என்ன? என் மருத்துவமனைக்கு உன் நாயுடன் வெளியே பெறு. கொஞ்சம் சுத்தம் செய்ய வேண்டும். ஓ, நன்றாக. உங்களுக்கு குழந்தை இருக்கிறதா?
மாலை வணக்கம்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது. என் பக்கம் குழந்தைக்கான எடுத்து வீசும் ஒரு கிளை இருக்கிறது. அவளை பார்க்கட்டுமா? ஓ, ஒரு நிமிடம், அவள் தூங்குகிறாள். ஓ இல்ல, நன்றாக இருக்கிறதே. அங்கு எனக்கு ஒரு நாய் இருக்கிறது. மன்னிக்கவும், எனக்கு பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் தனியாக இருப்பதை பற்றி கவலை குறையடைகிறேன். என் ராஜகுமாரியுடன் நடப்பது உண்மையில் முடியாததா? புரிந்து கொண்டேன். சரி, இனி நீங்கள் எங்களை பார்க்க போவதில்லை.
ஆனால் நான் பொம்மையை வைத்துக் கொள்வேன்.
உங்களை எங்கே அனுப்பினார்கள்? ஒரு நிமிடம். ஆனால் அது ஒரு கிண்ணி பன்றிதானா? நிறுத்துங்கள். மன்னிக்கவும், நீங்கள் மிருகங்களை எங்களிடம் கொண்டு வர முடியாது. அதனால் அதை இங்கே திருப்பித் தருங்கள். ஆனால் நான் விதிகளை உருவாக்கவில்லை. நீங்கள் மருத்துவரால் பரிசோதிக்கப்படும் போது அது உங்களிடம் திரும்பி வரும். விலங்குகளை ஏன் அனுமதிக்கவில்லை? நான் உடனடி எதையாவது செய்ய வேண்டும். என் அழகான கொசுக்களை இன்றி நான் போக முடியாது. ஓ, இந்த மனிதன் சாதாரணமாக அவ்வளவு கடித்திருந்தான். நன்றாக. அவன் எனக்கு ஒரு யோசனை கொடுத்தான். நான் எனது முடியில் ஒரு கட்டுப்பட்டையை கட்டி அதில் ஒரு கண்ணாடி கொசுக்களை வைக்கலாம். செவிலியர் என்னை அனுப்பிவிடுவார். ஏனெனில் எனக்கு ஒரு பெரிய பாணி இருக்கிறது.
சரி, நல்ல பிற்பகல். உங்களை என்ன தொந்தரவு செய்கிறது?
வாவ், உங்களின் டூன்களில் பெரிய குவியல்களைத்தான் நான் பார்த்திருக்கேன். ரென்சினியம், உள்ளே வாருங்கள். நீங்கள் எப்படி அதை செய்தீர்கள்? ஓ, என் தலை வலிக்கிறது. ஹாய் பாட்டி, இது ஒரு குமிழா என நீ நினைக்கிறாயா? நீ அதை நம்பினாயா? உண்மையில் எவ்வளவு குளிர்ந்தது! அவை என் செல்லப்பிராணிகள், கரப்பான் பூச்சிகள். அவை மிகவும் அழகாக உள்ளன. நான் அவற்றை பிரிந்து வாழ முடியாது. அவை என்னை குணப்படுத்த உதவி செய்கின்றன. பாட்டி, நீங்கள் எங்கு போகிறீர்கள்? போகவில்லை. அவை தீங்கு விளைவிக்காவற்றே. வணக்கம் செவிலியர். நான் கட்டுப்பண்ணத்திற்காக வந்தேன் மற்றும் என் நண்பரை கொண்டு வந்தேன். உங்கள் செல்லப்பிராணிகளை கொண்டு வர முடியாது என்பதுண்டா? என்ன ஒரு கனவு பாடு. இதை நான் தெரிந்திருந்தால் எந்த விதத்திலும் உங்கள் மருத்துவமனைக்கு வரமாட்டேன். இது கொடூரம். என்ன, செவ்வாய் பைத்தியமாக இருக்க மாட்டானா? ஆனால் என் மீன்கள் என்ன? நாம் ஏதாவது செய்ய வேண்டும். ஓ சரி, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை உண்டு. நான் மீன்களை அக்வேரியத்திலிருந்து ட்ரிப்பாட்டிலுக்கு ஊற்றுகிறேன். அப்பொழுது நர்ஸ் மேஜையை கடந்தவர்கள்தான் அதை தாங்க முடியும். அதை நான் ஐவி போட்டுள்ளேன் போல காட்டுவோம். உருவாக்க என்ற முறையை பார்க்க வேண்டும். சென்று விடலாம்.
ஓ, ஹலோ. I was சுகவீனா இருக்கேன்.
இது எப்படி இருக்க முடியும்? என்ன ஒரு பயங்கரம்! நீங்கள் சீக்கிரம் வார்டுக்கு செல்ல வேண்டும். வணக்கம் தாத்தா, நான் உங்கள் புதிய அறை நண்பன். மேலும் எனது மீன்களை கொண்டு வந்து விட்டேன். எனவே உங்களை மிகவும் பழக்கமான இடத்திற்கு மாற்றுகிறேன். ஆ, இந்த இருமல் என்னை மிகவும் தொந்தரவு செய்கிறது. நான் கொஞ்சம் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஏய், இந்த தண்ணீருக்கு என்னாச்சு? சுவையானது. நான் உண்மையாகவே அதை குடிக்கப் போகிறேனா? ஓ இல்லை, என்ன ஒரே பயங்கரம். இது உங்களுடையதா? நீங்க இங்க ஜானவரங்கள் கொண்டு வர முடியாது. எவ்வளவு கசப்பு. ஐ தோழி, இதை என்னால் அனுமதி செய்ய முடியாது. நீ இதை பொழுதுபோக்கிற்கே வைத்திருக்கிறாய். மொத்தம் என்னை எங்கிருந்தாலும் எடுத்து செல்லவா? இப்போ நாங்கள் இருப்பிடம், நாங்கள் தான் மனிதர்கள் அல்லவா? ஒரு மறுபடியும் என்னை ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். என் செம்பலிமியாவை எடுத்து வராமல் முடியாது. ஓ, அந்த யோசனை. நீ நிச்சயம் புத்திசாலியா இல்லை. அப்போது நமக்கு என் அறைக்கு வெண்டிலேஷன் மூலம் கவனியாய் போவோம். ஏ வணக்கம். எனக்கு விலங்குகள் இல்லை. உண்மையில் கார் பற்றி என்ன? நீ என்ன செய்றாய்? அட டூ, உன் கைப்பைகள் என்ன? சீஸ். ஏன் நீ சீஸ் தேவைப்படுகிறாய்? துளைகள் உள்ள சீஸ். அதை சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கின்றது. சரி, செல்ல மிருகங்கள் இல்லை, நீ செல்லலாம். கியூட்.
வணக்கம், நான் உங்க புதிய அரைத்தோழர். சிறிது அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரை சந்திக்க வேண்டும். நீயா? இங்கே உனக்கு சிஸ்டு காத்திருக்கிறது. எனும் சிஸ்டுக்கு போய் வா. நீர் மிகவும் புத்திசாலி. நீர் தனியாக நடக்கவும் எனது அறைக்குள் ஓடவும் முடிந்தது. சிறந்தது. ஓ, முறை முடிவடைவதா? நிறுத்து. நமக்கு பிறவிகள் கூட இல்லாமல் முடியாது. ஆனால் இந்த எலிகள் தற்காலிக செல்வந்தராகவே இருக்கும். நாங்கள் விட்டுக் கொடுப்போமா அல்லது மருத்துவமனை விட்டு வெளியேறுமா? என்ன, நீங்க அதை விலங்குகளோடு செய்ய முடியாதா? என்ன ஒரு துன்பம். நான் ஒரு விடையை கண்டுபிடிக்க வேண்டும். என் லிசி எனது நண்பனாக வேண்டும். ஆஹா, எனக்கு உள்ளூர் சமையல்காரர் உதவிக்கரம் நீட்டுவார். அல்லது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அவரது இட்லி தட்டு நிச்சயம் உதவும். எனவே நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே அமைதியாக அங்கிருப்பதை பரிகரிக்கவும் உணவு கடடு எடுத்துக்கொள்ளவும். நான் நத்தையை இங்கே மறைத்து சோறால் எல்லாவற்றையும் மூடியிட்டு நீங்களாம்.
ஆண் புரியவரே, நீங்க தான். இன்னைக்கு எங்களுக்கு என்ன உணவு?
அது என்ன? ஆஹா, கஞ்சி. என்ன ஒரு அருவருப்பு. நான் சில இனிப்பு உண்பேன். நோயாளிகளை கொண்டு வாருங்கள். நான் காத்திருந்தேன். ஏன் நம்மால் ஊத்தாப்பம் சாப்பிட முடியாது? உங்களுக்கு அருமையான கிரகாரங்கள் தரப்போகிறேன். நீங்கள் விரைவாக நலம் பெறுவீர்கள். மிக சிறந்த மருந்து இது. என்னுடைய லிஸ்டி. நான் உன்னை மிகவும் மிஸ்ஸாட்டு செய்கிறேன். அது திரவாத சூடாக இருக்கிறது. நிறுத்து. நீ எங்கு போகிறாய்? ஒரு ஆமை. மருத்துவமனையில் ஆமைகள் இல்லை. அது புதிது. சரி, உன் ஆமை இங்கே உன்னை காத்திருக்கும். என்ன, விலங்குகள் அனுமதி இல்லை? ஆனால் என் பாஸ்கல் என் இல்லாமல் ஒரு நிமிஷம் தான் வாழ முடியும். நாங்கள் பிரிக்க முடியாதவர்கள். நாம் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஓ சரி, அவனை அணிகலன்களுக்கு கீழே மறைக்கலாம். பாஸ்கல், என் தலையில் அமைதியாக இருக்கும்படி பாரு. சரி பையன், ஒரு தொப்பி, டை மற்றும் ஸ்கார்ஃப் கொண்டு உன்னை மூடுவோம். ஆ, இப்படியா? மிக நல்லது. இப்போது நான் அவரை எடுத்துச் செல்ல முயற்சி செய்ய முடியும். நான் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டது போல பாசாங்கு செய்வோம். மிகவும் குளிராக இருக்கிறது. வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது. ஓ, வணக்கம் மிஸ்டர் நர்ஸ்.
திபெனியின்.
எனக்கு அவசரமாக டாக்டரின் உதவி தேவை. இப்போ தெளிய உள்வாங்க. உண்மையில் எவரும் உங்களுடன் இல்லை. ஆனால் இன்று பல்வேறு பேர் உட்புக முயன்றனர். ஓ, ஒரு நிமிஷம். நெல், உங்க தலைவில ஒரு பச்சிளம் பொறி இருக்குதா? போங்க. ஹோம், எல்லோரும் என் வேலையில் இதை புகுத்துகிறார்களே. ஏன் நீங்க ஒரு யானையையும் கொண்டு வர போறீங்களா?